நடிகர் bonda mani அவர்கள் அவருடைய 60 வயசுல காலமாகியிருக்காரு அப்படின்றது தான் இப்போ பல பேரையுமே சோகத்துல ஆழ்த்திருக்கு. இவர் பிறந்தது எல்லாமே இலங்கையில தான். இலங்கை அகதியா இருந்து அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா டிரெக்டர்ஸ் கிட்ட சான்ஸ் கேட்டு சென்னை வந்து பல்வேறு படங்கள்ல நிறைய ரோல்ஸ் பண்ணிருக்காரு. வடிவேலு, விவேக் அப்படின்னு சொல்லி இவங்க கூட சேர்ந்து நடிச்சது மட்டும் இல்லாம கடந்த 1-2 வருஷமாவே கிட்னி ஃபெயிலியரால அவதிப்பட்டுட்டு வந்துட்டு இருந்தாரு அப்படின்னும் சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில தான் அவருக்கு டயாலிசிஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நடிகர் bonda mani அவர்களுடைய வீடு பல்லாவரத்துல இருக்கிற புளிச்சலூர் அப்படின்ற பகுதியில தான் இருக்கு. வாரம் வாரம் டயாலிசிஸ் பண்றதுக்காக ஓமந்தூரார் அரசு மருத்துவமனைக்கு தான் அவரு ரெகுலரா வருவார் அப்படின்னும், ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவரோட 2 கிட்னியுமே ஃபெயிலியர் ஆன நிலையில கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சே ஆகணும் அப்படின்னு டாக்டர்ஸ் தரப்புல இருந்து பரிந்துரை செய்தாங்க. மாற்று கிட்னி கிடைக்காத காரணத்தினாலையும் இந்த ஆபரேஷன் செய்யணும் அப்படின்னா 7ல இருந்து 8 லட்சம் வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொன்னதுனால மேற்கொண்டு சிகிச்சை நடத்த அவங்க கிட்ட போதுமான பணம் இல்லை அப்படின்றதுனால டயாலிசிஸும் பண்ண முடியாத இந்த கஷ்டத்துல வீட்டுல தான் முழுக்க ஓய்வெடுத்துட்டு வந்துட்டு இருந்தாரு. அப்படி நேத்திக்கு 11 மணி அளவுல அவரோட உடல்நிலை சீராக இல்லை அப்படின்னும் இதன் காரணமா அவங்களோட வீட்டுல இருக்கிற மனைவி மற்றும் குழந்தைங்க 2 பேருமே சேர்ந்து ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி ஆம்புலன்ஸ் வரதுக்குள்ள bonda mani அவர்களால எழுந்திருக்க கூட முடியல அப்படின்னும் மயக்க நிலையில தான் இருந்தார் அப்படின்னும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனதுக்கு அப்புறமா டாக்டர்ஸ் அவர் ஏற்கனவே உயிரிழந்துட்டாரு அப்படின்றத சொல்லி அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்காங்க. மேற்கொண்டு சிகிச்சை செய்ய அவர்கிட்ட போதுமான பணம் இல்லாததுனால இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் அவரோட உயிர் பிரிஞ்சிருக்கு. bonda mani அவர்களுக்கு மாதவி அப்படின்ற மனைவியும் சாய் குமாரி அப்படின்ற மகளும் சாய் அப்படின்ற மகனுமே இருக்காங்க. நடிகர் bonda mani இருந்த விஷயம் தெரிஞ்சதுல இருந்து செலிபிரிட்டிஸ்ல இருந்து ஃபேன்ஸ் வரைக்குமே ட்விட்டர் பக்கத்துல ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவருடைய வீட்டுல தான் இறுதி சடங்குகள் நடக்க இருக்கு அப்படின்றத பத்தியுமே தெரிவிச்சிருக்காங்க. இந்தியா கிளிட்ஸ் சார்பா bonda mani அவர்களுடைய இழப்புக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.